ஆசிய கோப்பை இந்தியாவுடன் சண்டையின்றி சரணடைந்தது யுஏஇ. பாகிஸ்தானுக்கு போக்கு காட்டிய அணியை சுருட்டியிருக்கிறது எப்படி? அதை பற்றி பார்க்கும்பொழுது, துபாயில் நடைபெற்ற ஆசிய கோப்பையின் ரெண்டாவது ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியா யுஏஇ அணிகள் மோதின. நீண்ட காலத்துக்கு பிற்பாடு டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. ஓப்பனர் இடத்தை கில்லுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய சாம்சன் விக்கெட் கீப்பராக தனது இடத்தை தக்க வைத்து கொண்டார். சாம்சனுக்கு பதிலாக விக்கெட் கீப்பராக அணியில் இடம் பிடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட ஜிதேஷ் சர்மாவுக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. பேட்டிங் வரிசையை வலுப்படுத்தும் விதமாக ஸ்பெஷலிஸ்ட் வேகப்பந்து வீச்சாளராக பும்ரா மற்றும் சேர்க்கப்பட்டு பேட்டிங்கை ஆல்ரவுண்டர் சிவம் துபே அணியில் சேர்க்கப்பட்டார். துபாய் ஆடுகளத்தில் நூற்றி எழுபத்தஞ்சி பை நூற்றி எண்பது ரன்களே வெற்றிக்கு போதுமானது என கூறப்படும் நிலையில் டாஸ் வென்ற சூரியகுமார் யாதவ் சரியான முடிவெடுத்தார். நெருக்கடி கொடுத்த பும்ரா. ஹார்திக் பாண்டியா வீசிய முதல் ஓவரில் யுஏஇ அணி பத்து ரன்கள் எடுத்து நேர்மறையாக இன்னிங்ஸை தொடங்கியது. முதல் ஓவரிலேயே இரு பவுண்டரிகளை விளாசிய ஷரயூ பும்ரா அக்சர் படேல் வீசிய அடுத்தடுத்த ஓவர்களில் பவுண்டரி சிக்ஸர் அடித்து அதகலப்படுத்தினார். பதினேழு பந்துகளில் இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்த ஷரபு பும்ராவின் அற்புதமான யார்கரில் தனது ஆஃப் ஸ்டம்பை பறிகொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக கோப்பைக்கு பிறகு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டுக்கு திரும்பிய பும்ரா சில பவுண்டர்களை விட்டு கொடுத்தாலும் பிரமாதமாக பந்து வீசினாருங்க. யுஏஇ அணியின் டாப் ஆர்டருக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக பவர் பிளே கட்டத்திலேயே பும்ராவை மூன்று ஓவர்களை சூரியகுமார் யாதவ் வீச செய்தார். ஒரு விக்கெட்டு மட்டுமே பும்ரா எடுத்தாலும் அவர் ஒரு முனையில் கொடுத்த நெருக்கடியாலே பிற வீரர்கள் விக்கெட் எடுத்தனர். மூன்றாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய முகமது ஷேகப் வருண் சக்கரவர்த்தியின் முதல் ஓவரிலேயே அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் லைனில் பிளைட் செய்து வீசப்பட்ட பந்தை இன்சைட் அவுட் ஆட முயன்று பாயிண்ட் திசையில் குல்தீப்பிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். பேட்டிங் வரிசையை நொறுக்கிய குல்தீப் அதுவரை பெரும்பாலும் எதிர்முனையிலேயே அமைதியாக நின்று கொண்டிருந்த கேப்டன் முகமது வாசிம் பும்ரா வீசிய ஆட்டத்தின் ஆறாவது ஓவரில் மூன்று பவுண்டர்களின் அடித்து இரட்டை இலக்கத்துக்கு நகர்ந்தார்.
நாற்பத்தி ஏழு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்டுகளை இழந்த ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்த யுஏஇ அணியின் பேட்டிங் முதுகெலும்பை குல்தீப் யாதவ் மொத்தமாக உடைத்து போட்டார். இன்னிங்ஸில் ஒன்பதாவது ஓவரில் ராகுல் சோப்ரா, முகமது வாசிம், ஹர்ஷிட் கௌசிக் என மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றி ஐம்பது ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்டுகளை இழக்கும் நிலைக்கு யுஏஇ அணியை தள்ளினார். முதலில் அவுட்சைட் ஆஃப் ஸ்டம்ப் லைனில் வீசிய பந்தில் பெரிய ஷாட் ஆட முயன்று லாங் ஆன் திசையில் கில்லியிடம் கேட்ச் கொடுத்து சோப்ரா ஆட்டமிழந்தார். அடுத்தடுத்த ஸ்டம்ப் லைனில் வீசப்பட்ட பந்தில் ஸ்வீப் ஷாட் ஆட பார்த்து கேப்டன் வாசிம் எல்பிடபிள்யூ ஆனார். ஓவரின் கடைசி பந்தில் கூக்ளி வீசி ஹர்ஷிட் கௌசிகன் ஸ்டம்புகளை பதம் பார்த்தார். கடைசி கட்டத்தில் வந்து அணியை கரை சேர்ப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஆசிப் கான் ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து பேட்டிங்கில் ஆல்ரவுண்டர் துபேவின் மிதவேக பஞ்சில் சாம்சனிடம் கேட்ச் கொடுத்து நடையை கட்டினார். அடுத்தடுத்த ஓவர்களில் யுஏஇ அணியின் டெய்லண்டர்கள் விளையாடிய விதம் அது ஒரு கத்துக்குட்டி அணி என்பதை நிரூபித்தது. எந்த ஒரு திட்டமிடலும் இன்றி மனம் போன போக்கில் பேட்டை சுழற்றி விக்கெட்டை கோட்டை விட்டாங்க. இந்திய வம்சாவளி வீரரான சிம்ரன் ஜீட் சிங் ஒரு ரன்னில் அக்சர் பந்தில் எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டமிழந்தார். அடுத்த ஓவரில் பராசர், ஜீனை சித்திக் ஆகியோரின் விக்கெட்டை துபே கைப்பற்ற கடைசி விக்கெட்டாக ஹைதர் அலியை ஆட்டமிழக்கச் செய்து இன்னிங்ஸை முடித்து வைத்தார். ஒரு கட்டத்தில் நாற்பத்தொன்று ரன்களுக்கு ரெண்டு விக்கெட்டுகளை இழந்த யுஏஇ அணி மோசமான பேட்டிங்கால் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. சொந்த மண்ணில் நடைபெற்ற ஆசிய கோப்பையின் முதல் ஆட்டத்தில் யுஏஇ அணி பதிமூணு புள்ளி ஒன்று ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடித்து ஐம்பத்தேழு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதன் மூலம் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் இந்திய அணிக்கு எதிராக குறைந்த ரன் எடுத்த அணி என்ற மோசமான சாதனையை யுஏஇ அணி படைத்தது. சூரியகுமாரின் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தருணம். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் தொடர்ச்சியாக வாய்ப்பு மறுக்கப்பட்ட சைனாமேன் சுழலர் குல்தீப் யாதவ் நாலு விக்கெட்டுகளை கைப்பற்றி தனது திறமையை நிரூபித்தார். குல்தீப் மட்டுமின்றி அக்சர், வருண் சக்கரவர்த்தி என அனைத்து சுழலர்களும் விக்கெட் கைப்பற்றி அசத்தினாங்க. பும்ரா, ஹார்திக் பாண்டியாவுடன் மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளராக களமிறங்கிய துபே மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
துபே வீசிய இரண்டாவது ஓவரில் கிரீசுக்கு வெளியே சென்ற ஜூனைட் சித்திக்கை சாம்சன் ரன் அவுட் செய்தார். ஆனால் பந்து வீச ஓடி வருகையில் துபேவின் துண்டு கீழே விழுந்ததால் கவனம் தொலைந்ததாக ஜுனைட் சித்திக் முறையிடவே அப்பீல் வாபஸ் பெற்றார் சூரியகுமார் யாதவ். ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிமையான இலக்குடன் களமிறங்கிய ஓபனர்கள் அபிஷேக் சர்மாவும் கில்லும் தொடக்கம் முதல் பேயாட்டம் ஆடினர். ஹைதர் அலி வீசிய இன்னிங்ஸின் முதல் பந்திலேயே சிக்சர் விளாசிய அபிஷேக் சர்மா சிக்சர்களும் பவுண்டரிகளுமாக பறக்கவிட்டு புயல் வேகத்தில் இலக்கை விரட்டினார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்தியா டி டுவெண்டி அணிக்கு மறு வருகை நிகழ்த்திய கில்லும் தன் பங்குக்கு அதிரடியை வெளிப்படுத்தினார். ஜுனைட் சித்திக் பந்தில் பிரம்மாண்டமாக சிக்சர் விளாசிய அபிஷேக் சர்மா அடுத்த பந்திலும் பெரிய ஷாட்டுக்கு முயன்று முப்பது ரன்களில் ஆட்டமிழந்தார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு சர்வதேச கிரிக்கெட்டுக்கு திரும்பிய கேப்டன் சூரியகுமார் யாதவ் சந்தித்த முதல் பந்திலேயே சிக்சர் அடித்து ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். நெட் ரன் ரேட்டை என்ஆர்ஆர் அதிகப்படுத்தும் நோக்கத்துடன் விளையாடிய இந்திய அணி நாற்பத்தி மூணு ஓவரில் வெற்றிக்கான ரன்களை எட்டியது. இதன் மூலம் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் இந்திய அணியின் அதிவேகமான சேசாக இந்த ஆட்டம் மாறியது. சமீபத்தில் நடைபெற்ற முத்தரப்பு தொடரில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிராக நம்பிக்கை அளிக்கும் விதமாக விளையாடிய யுஏஇ அணி மோசமான முறையில் ஆசிய கோப்பை தொடரை தொடங்கியுள்ளது. ஏழு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டுகள் கைப்பற்றிய குல்தீப் யாதவ் ஆட்டநாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த வெற்றியின் மூலம் குரூப் ஏ பிரிவில் புள்ளிகள் பட்டியலில் இந்திய அணி ரெண்டு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. இந்திய அணி தனது அடுத்த ஆட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் பதினாலாம் தேதி பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. ஆசிய கோப்பையில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் ஆட்டமான அதில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா ஆதிக்கத்தை பறைசாற்றுமா என்பதே இந்திய கிரிக்கெட் ரசிகர்களின் ஆவலாக இருக்குது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு இரு அணிகளுமே முதல் முதலில் மோதும் கிரிக்கெட் ஆட்டம் என்கிறதுனால உலகம் முழுவதும் இந்த ஆட்டத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.